இந்த இனிய விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற சமுதாயத்தின் மதிப்பிற்கும் உரிய தலைவர்களே, என்னுடைய அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக மீட்டிங் பேச ஆரம்பிக்கிறப்ப அந்த கடைசியில் பேசுகிறவங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸை கவர் பண்ணிடுவாங்க. அதை தாண்டி கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதுதான் அந்த பெரியவருடைய கடைசி வைக்கிறார். அவர் அண்ணன் கடைசியில் கவர் பண்ணிடுவாங்க. இப்போ வர்ற கார் மாதிரி இத்தனை செகண்ட்ஸில் இத்தனை கிலோமீட்டர் போகணுவாங்க. அந்த மாதிரி இந்த மீட்டிங்கு இத்தனை செகண்ட்ஸில் இவ்வளோ வைப்பு போகுமானா ரெண்டு தம்பிகளும் பேசுனது அவ்வளோ ஒரு வேகமாக விறுவிறுப்பாக எல்லோருக்கும் ஒரு உணர்ச்சி பிளம்பை கொண்டு வர அளவுக்கு நல்லா ஆழமாக அவருடைய பேச்சு மனதில் பதிந்தது. இருக்க வேண்டும். என்றால் இளைஞர்கள் அப்படித்தான் இருக்கணும். அவங்க வந்து வேகம் இருந்தால் தான் இளைஞர்கள் இருக்கணும், வேகம் இருக்க வேண்டும். அந்த பெரியவர்களுக்கு ஒரு நிதானம் இருக்க வேண்டும். வேகமும் நிதானமும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை அதனுடைய தாக்கத்தை ஒரு சமுதாய நற்பணியாக கொண்டு செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை. நான் இங்கே வருகின்ற பொழுது முதலில் நாட்காட்டி வெளியீட்டு விழா பொதுவாக உத்தங்குடியில் அந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக அமைந்து அது மிக சிறப்பாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அவங்களாம் வந்திருக்காங்க எல்லாரும். அதனால் உத்தங்குடி யாதவ மக்கள் வந்து உண்மையிலேயே ஒரு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியதே ஏற்கனவே வந்து நல்லா நிரூபிச்சிருக்காங்க. நாங்கள் நல்ல விதமாக எதை எடுத்தாலும் சிறப்பாக செய்வோம் என்ற ஒரு நல்ல முன்னுதாரணமாக அந்த கோவில் விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நான் இந்த நாள்காட்டி விழா காட்டி இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த எப்பயுமே சொல்லுவாங்க, நம்ம ஒரு கூடுறதா இருந்தால் ஒரு நிகழ்ச்சி வேண்டும். அது கல்யாணமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஏதோ ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி அந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம எல்லோரும் ஒருங்கிணைந்து நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து அதன் மூலமாக ஒரு நல்ல முடிவுக்கு நல்ல செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம். அதுதான் பெரியவங்க அப்படி வச்சிருக்காங்க. நீங்கள் அதே மாதிரி இன்றைக்கு அருமையாக இந்த ஆண்டு துவக்கத்திலே, அதுவும் குறிப்பாக 2026ஆம் ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருக்கின்ற சமயத்திலே இந்த வருட நாள்காட்டி விழா என்பது சற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக இங்கே ஆகிவிட்டது. நல்லது, நல்ல விஷயம்தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு இதுக்கு முன்னாடி 2021 எலெக்ஷனில் கொஞ்சம் சீரியஸாக பேசணும். அப்போ மகாசபை அந்த அளவுக்கு அது ரொம்ப பெரிதாக உருவாகலை. ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருந்து சின்ன சின்ன அமைப்புகளாக இருந்தாங்க. அப்போ போன வருஷம் நம்ம பேசணும். நிறையா நம்மளுடைய சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பேசணும். நிறையா கொடுத்தாங்க. என்ன ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னென்னா, முதல்ல இந்த கட்சிகளெல்லாம் நமக்கு வாய்ப்பு கொடுத்தால் எத்துணை பேர் நம்மளை வந்து அந்த எலெக்ஷன் நிற்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம் அப்படின்னு பார்த்தா, அது நான் சொல்றதெல்லாம் எதையுமே டிமோட்டிவேஷன் கிடையாது. அதாவது நம்மளுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் நம்ம என்ன அடுத்து செய்யணும்னு முடியும். அது மாதிரி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு அரசியல் என்பது மிகவும் பொருளாதார ரீதியான ஒரு பெரிய ஒரு சவாலாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. நமது சமுதாயம், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய முன்னோர்கள், நம்ம ஜீன் எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு அமைக்கபிளான சமுதாயம். நம்ம வந்து ஒரு அடாவடியாக போகக்கூடிய சமுதாயம் இல்லை, அடாவடியாக சம்பாதிக்கக்கூடிய சமுதாயம் அல்ல. அதனால் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நியாயமான வழியிலே நாம் செலவழி கண்டிப்பாக அது யாரும் தயங்க மாட்டார்கள். அதிலெல்லாம் பரவப்பாக இருக்கின்ற அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயத்திலே வீணான ஒரு பணத்தை செலவழிக்கணும் என்பதை தான் யோசிக்கிறோம். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இப்போ ஒரே ஒரு சுருக்கமாக சொல்லி, ஏன்னா அரசியல் ரொம்ப போனால் நிறைய பேசிட்டாங்க, அண்ணன் பேசுவார். அது மாதிரி மாப்பிள்ளை ஜெயக்குமார் ஒரு மீட்டிங் எடுத்து நடத்துறாங்க, ரொம்ப சிறப்பாக நடத்துறாங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த நான் எப்பயும் சொல்லுவேன், ஆனால் ஒரு தென்னை மரம் வச்சா எப்போங்க காய்க்கும்? ஒரு 8 வருஷம் கழிச்சு காய்க்கும், 7 வருஷம் காய்க்கும் அப்படின்னா 7ஆம் வருஷம் போய் பார்ப்பேன், பார்த்து காய்க்குதா காய்க்கலாம் சொல்லுவேன். அப்படி அல்ல, வருட வருடம் ஒரு வளர்ச்சி சரியாக இருக்கிறதா, இந்த வளர்ச்சியில் போனால் இது 8 வருஷத்தில் காய்க்கும் என்பதுதான் நமக்கு. அந்த வகையில பார்க்கின்ற பொழுது கடந்த தேர்தல் ஆரம்பித்து இப்போ இந்த தேர்தல் அடுத்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக நிறைய மாற்றங்களை, நிறைய வளர்ச்சி மாற்றங்களை நான் பார்க்கின்றேன். அந்த வகையிலே நம்முடைய சமுதாய ஒற்றுமைகள் மேலோங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி யாதவ சமுதாயம், யாதவ மகாசபை என்ற ஒரு அமைப்பும் பேரவை போன்ற சில அமைப்புகள் இருந்தாலும் கூட, நான் ஒவ்வொரு முறையும் சொல்றது, இப்போ உத்தங்குடி வச்சுக்கோங்களேன், இப்போ எவ்வளோ கூட்டம் கூட்டி இவ்வளோ ஒற்றுமையா இருக்கீங்க, நிறைய அமைப்புகள் இது மாதிரி உருவாக்குங்க, தப்பில்லை. ஆனால் ஒரு பொது நோக்கம் என்று வந்துவிட்டால் நாம் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக எழுந்து நின்று குரல் கொடுத்தால் கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அந்த வகையில நாம சிறப்பாக செயல்படுவோம். அதே மாதிரி சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி வளர்ச்சி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வளர்ந்துருக்கோம். நம்ம சமுதாயம் தெரியாம இருக்க தவிர மற்ற எல்லாருமே தொழில் ரீதியாக வளர்ந்துருக்கிறோம். அதே சமயத்தில் நாம சொன்ன மாதிரி கல்வியிலும் சரி, இப்பொழுதெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வாய்ப்பெல்லாம் இல்லாமல் இல்லை. முன்ன மாதிரிலாம் ஒரு யாதவ கல்லூரி ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் ஒரு காலேஜ் சேர முடியாது. நாங்களே அந்த கஷ்டம்லாம் பட்டிருக்கோம். எங்கள் அண்ணங்களுக்கெல்லாம் போய் சீட்டு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்படுறது இன்னைக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். அதனால கல்வியில் முன்னேற வேண்டும், அதனால வேலைவாய்ப்பில் முன்னேற வேண்டும். அடுத்தபடியாக தொழில் முயற்சியிலே பெரிய ஒரு நிறைவை கண்டிட வேண்டும். அந்த வகையில் நான் உங்களுக்கு ஒரு அறிவுரையாக அரசியல் பார்ட்டியில் அவங்க சொல்கிறோம். வர்த்தக சங்கம் என்பதனால நான் தொழில் ரீதியான அதில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடியதுனால எல்லோரும் தயவுசெய்து ஒரு ஒன்றை முழுமையாக கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வியாபாரத்தில் மிக அதிகமாக வளர வேண்டும் என்று சொன்னால் உங்களை கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்ற இதுவரைக்கும் எப்படியாச்சும் தெரியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழலில் நாங்கள் நிறைய சவால்களை எதிர்கொண்டிருக்கிறதுனால நாங்கள் சொல்கிறோம், கணக்கு வழக்குகள் முறையாக இல்லாமல் இருந்தால் நாம் எவ்வளவு சம்பாதித்தாலும் நிலைப்படுத்துவது மிக மிக கடினம். அந்த அளவுக்கு இன்றைக்கு அரசு சட்டங்கள் மிக கடுமையாக இருக்கின்றது. சமீபத்த காலத்தில் கூட பார்த்திருப்பீங்க நீங்கள், தொழிலாளர் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் வந்திருக்கிறது.
அதே போல் இந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்த பின்னாடி எல்லாமே நம்மளுடைய கணக்கு வழக்கு, நம்முடைய டிரான்சாக்ஷன் என்று சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே ஒரு ட்ராக்கிங் இருக்கு. கவர்மெண்ட்னால எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இதை நான் அச்சுறுத்தலாக சொல்றேன். ஒரு இயல்பாக நாம வர்த்தகம் பண்றோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அந்த சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நிலைப்பட வேண்டும், வளர வேண்டும் என்றால் நாம் வந்து கணக்குக்கு நிறைய வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியம். அதை ஒரு அறிவுரையாக இந்த நேரத்திலே நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகின்றேன். அதை தவிர இந்த 2026ஆம் ஆண்டு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக, அது அரசியல் ரீதியாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை குடும்ப ரீதியாக இருக்கட்டும், எல்லாம் வளமான நலமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு நமக்கு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து உங்கள் அத்தனை பேரையும் புது ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய பொங்கல் திருநிகழ்ச்சி எல்லாவற்றுக்கும் சேர்ந்து உங்களை எல்லோரையும் உங்களுடைய குடும்பத்தினர், உங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.